வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி ஐந்து, பெரியார் துணைக்கோடல், குறள் எண் நானூற்றி நாற்பத்தி ஆறு. தக்கார் இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயற்கிடந்ததில். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். தக்கா அப்படின்னா தகுதி உடையோர்கள், ரிணத்தராய்னா அவர்களது துணை உடையவனாய், அவர்களை போன்றவனாய், அதாவது அவர்களைப் போலே வாழ்பவனாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். வல்லானை வல்லவனை, செற்றார் அப்படின்னா பகைவர், செய்ய கிடந்ததில் அப்படின்னா செய்ய கிடந்த துன்பம் என்பது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு அந்த குறள்லேருந்து, தகுதி உடையோர்களின் துணையுடையவனாக தானும் அறிவுள்ளவனாய் இருப்பானாயின் அப்படிப்பட்ட வல்லவனை, அவனை வந்து வல்லவன் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட வல்லவனை பகைவர் செய்ய கிடந்ததில், பகைவரிடமிருந்து வரக்கூடிய துன்பமானது அவரை அண்டாது அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தகுதி உடையோர்களின் துணையை உடையவனாய் தானும் அறிவுள்ளவனாய் ஒழுக வல்லவனை பகைவர் செய்ய கிடந்த துன்பம் எதுவும் இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.